வணக்கம். I am Manickavasagam, former DSP from Thanjavur. சமீபத்தில் the Tamil Nadu Directors of School Education அவர்களிடமிருந்து அனைத்து பள்ளிகளுக்கும் ஒரு சர்க்குலர் பிறப்பிக்கப்பட்டது. அதாவது அனைத்து பள்ளிகளிலும் வகுப்பறைகளில் அமர்கின்ற மாணவர்கள் இது நாள் வரை அமர்ந்திருந்த அந்த பேட்டர்ன் படி உட்காராமல் யூ வடிவத்திலோ அல்லது பா வடிவத்திலோ அந்த சீட்டை மாற்றி அமைத்து அதன்படி உட்கார வைக்க வேண்டும் என்று கூறினார்கள். இந்த சர்க்குலர் வந்து ஆல்மோஸ்ட் அனைத்து மக்களுமே, அனைத்து தரப்பினருமே அதை கிரிட்டிசைஸ் செய்தார்கள், விமர்சனம் செய்தார்கள். குறிப்பாக ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல் இருக்காங்க இல்லையா, பிசியோதெரபிஸ்ட், அவர்கள் வந்து ஒரு மாணவன் ஆசிரியரை நோக்கி ஐ கான்டாக்ட் நேரடியாக 90 டிகிரியில் ஐ கான்டாக்ட் மெயின்டைன் செய்து வகையில் உட்கார்ந்து கவனித்தால் தான் அவனால் அதை முறையாக கவனிக்க முடியும். அவனுடைய பிரெயின் செல்ஸ் ஒழுங்காக வேலை செய்யும், கண்கள் ஒழுங்காக வேலை செய்யும். அந்த ஐ கான்டாக்ட் மெயின்டைன் செய்யக்கூடிய வகையில் இருக்கிறது தான் இப்போ இருக்க நடைமுறையில் இது நாள் வரல இருந்துக்கிற இருந்த ஒரு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸு. அதை மாற்றி இப்போது யூ வடிவத்திலோ பா வடிவத்திலோ கொண்டு வரும் பொழுது, ஒன்று ஐ கான்டாக்ட் கிடைக்காது, இரண்டு தலையை வந்து 45 டிகிரியில் பார்க்கணும், மூன்று வந்து அவங்களுடைய கவன சிதறல்கள் ஏற்படும், நெக் மசில்ஸ் பெயின் ஏற்படும், நெக் பெயின் ஏற்படும், கண்களில் ஒரு சைடாகவே பார்க்கின்ற சூழல், 45 டிகிரி ஆசிரியரையும் பிளாக் போர்டையும் 45 டிகிரி பக்கவாட்டில் பார்க்கின்ற பொழுது கண்கள் வலி ஏற்படும், கழுத்து வலி ஏற்படும் என்றெல்லாம் அவர்கள் விஞ்ஞான ரீதியாக மருத்துவ ரீதியாக எடுத்து கூறிய பிறகு திடீரென அந்த உத்தரவை அரசு திரும்ப பெற்றுவிட்டது. கல்வித்துறை என்பது கற்றாய்ந்த அறிஞர் பெருமக்கள் நிறைந்த ஒரு மிக பெரும் அரசு இயந்திரத்தின் ஒரு பகுதியாகும். அப்படி கற்றாய்ந்த அறிஞர் பெருமக்களுக்கெல்லாம் வழிநடத்தி செல்லக்கூடிய மிக உயர்ந்த இயக்குனர் அந்தஸ்து நிலையில் இருக்கின்ற ஒருவரிடமிருந்து ஒரு சர்க்குலர் வருகிறது என்றால் அது அனைவராலும் போற்றப்பட வேண்டிய, பாராட்டப்பட வேண்டிய ஒன்றாக இருக்க வேண்டுமே ஒழிய எள்ளி நகையாடக்கூடிய அளவில் இருக்கக்கூடாது. தமிழக கல்வித்துறையையே வழிநடத்துகின்ற கற்றாய்ந்த அறிஞர்கள் அவ்வாறு பிறப்பித்த அந்த உத்தரவிற்கான காரணத்தை நாம் பார்த்தோமேயானால் அதுவும் சற்று நகைப்புக்குரிய காரணம்தான். ஆம், வகுப்பறை டிசைனை பா வடிவத்திலோ அல்லது யூ வடிவத்திலோ அமர வைத்து மாணவர்களை அந்த வடிவத்தில் அமர வைத்தால் They could eliminate the stigma of the last benchers and also they could maintain equality among the students என்று கூறுகிறார்கள். அதாவது அப்படி வகுப்பறையில் பா வடிவத்தில் யூ வடிவத்தில் உட்கார வச்சோம்னா கடைசி பெஞ்சுங்கிற ஸ்டிக்மா இருக்காதான். இன்னொன்று வந்து மாணவர்களிடையே சமத்துவம் தழைக்குமா. இதுவும் நகைப்புக்குரிய விஷயம். ஏன்னா படிக்கிற மாணவன் first bench, last bench, central bench எங்கே இருந்தாலும் படிப்பான். அது நேச்சுரல் திங். இன்னும் சொல்ல போனால் நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், அது நகைச்சுவையாக இருக்கும், பட் அதுதான் உண்மையும் கூட. Almost as far as our country is concerned, in India is concerned, almost all the backbenchers would become rulers of this country. இதுதான் நடைமுறை உண்மை. All the backbenchers, they would become rulers of this country everywhere, every state. But first benchers பார்த்தீங்கன்னா நல்லா படிப்பாங்க, நல்லா எக்ஸாம் எழுதுவாங்க, பாஸ் பண்ணுவாங்க. கடைசியாக எங்கே போய் நிற்பாங்க? ஒரு நோட்டையும் பேனாவும் தூக்கிட்டு அந்த லாஸ்ட் பெஞ்சர்ஸ் ரூலர்ஸாக இருக்காங்க இல்லையா, அவங்கள பக்கத்தில் போய் நின்றுட்டு நோட்ஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. ஒன்று பிஏவாகவோ அவர்களின் பிஏவாகவோ அல்லது அவர்களின் செயலராகவோ இருந்து கொண்டு நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால ஃபர்ஸ்ட் பெஞ்சு லாஸ்ட் பெஞ்சுங்கிற கோட்பாடு எல்லாம் வந்து நம்மளா கற்பனை பண்ணிக்கிற ஒன்று தானே ஒழிய உண்மை அதுவல்ல. அது மட்டுமல்ல, அந்த சீட்டிங் பேட்டர்ன் you வடிவத்திலோ அல்லது பா வடிவத்திலோ மாற்றி அமைத்து மாணவ மாணவிகளை உட்கார வைக்கின்ற பொழுது, அதுவும் கோ எஜுகேஷனாக இருக்கின்ற பட்சத்தில் கவனச்சிதறல்கள் ஏற்படும். அதுவும் மறுக்க முடியாத உண்மை. Eye contact must be with the teacher alone. பாடம் கேட்கின்ற மாணவர்களுடைய ஐ கான்டாக்ட் பாடம் சொல்லிக் கொடுக்கின்ற ஆசிரியர்களுடன் தான் இருக்க வேண்டும். அப்பதான் அது அந்த பாடம் மனசுல போய் உட்காரும். ஆனால் பா வடிவத்திலோ யூ வடிவத்திலோ மாற்றி உட்காரும் பொழுது இந்த ஐ கான்டாக்ட் வேறு வழியில் சென்று கவனச்சிதறல்கள் ஏற்படக்கூடிய ஒரு அபாயம் உண்டு. இதையெல்லாம் கலந்து ஆலோசித்திருக்க வேண்டும். இது மாதிரி வந்து ஒரு அரசு இயந்திரம் நாடு தழுவிய அளவில் ஒரு புதிய மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். ஏதோ புதுசாக செய்கிறோம்னு பண்ணிடக்கூடாது. வித்தியாசமாக பண்ணணும், புதுசாக பண்ணணுங்கிற மாதிரி செய்யாமல் சில நிபுணர்கள், மருத்துவ நிபுணர்கள், சைக்காலஜிஸ்ட், உளவியல் நிபுணர்கள் இவர்களும் கலந்து ஆலோசித்து தான் இம்மாதிரி உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும். ஏனெனில் மாணவர்கள் நன்கு படிக்க வேண்டுமெனில் அவர்களுக்கு நாம் அமைத்து கொடுக்க வேண்டியது தெளிவான மனநிலையுடன் கூடிய ஒரு சுற்றுச்சூழலை, ஒரு அமைதியான சூழல், அவர்கள் உள்ளத்தில் வேறு எந்த விதமான தீய எண்ணங்களும் நுழைந்து விடாத அளவிற்கு உள்ள தெளிவான மனநிலை, தீய பழக்கங்களுக்கு அடிமையாகி விடாமல் அவர்கள் வசிக்கின்ற இடங்களை, அவர்கள் படிக்கின்ற இடங்களிலும் சுற்றுச்சூழல் ஒரு நிம்மதியான ஒரு சுற்றுச்சூழலை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை, இவற்றை ஏற்படுத்தி கொடுத்தாலே போதுமானதுதான். ஏனெனில் பெரும்பாலான பள்ளிகளை சுற்றி தீய பழக்க வழக்கங்களுக்கு எளிதில் ஆட்கொள்ளக்கூடிய ஒரு எந்த விதமான ஒரு வைசஸ், பேட் வைசஸ் எதுவும் இல்லாத அளவிற்கு நாம் அமைத்து கொடுக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியமான ஒன்று. ஆகவே இந்த பதிவின் நோக்கம் மாணவர்களுக்கு சிறப்பான கல்வி அளிப்பதற்கு அவர்களுக்கு தெளிவான ஒரு மனநிலை வேண்டும். அவருடைய உளவியல் பிரச்சனையில் எந்த விதமான ஒரு தீய எண்ணங்கள் புகுந்து விடாத அளவிற்கு அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மனநிலையை அமைத்து கொடுப்பதற்கு அரசு வழிவகை செய்ய வேண்டும். தீய பழக்க வழக்கங்களை அண்ட விடாமல் அவர்கள் படிக்கின்ற இடங்களிலோ வசிக்கின்ற இடங்களிலோ எந்த விதமான ஒரு பேட் வைசஸ் இல்லாத அளவிற்கு ஒரு சமூக அமைப்பை நாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.